வணக்கம். நவகிரகங்களில் மங்களநாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக விளங்கி வருகின்றார். இவர் வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் திகதி புதன்கிழமை காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு ரிஷபத்திலேயே குரு பகவான் பின்னோக்கி நகர்வார். இதே நிலையில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் திகதி வரை வக்ரமாக குரு பகவான் நகர்வார். குரு பகவானால் குறிப்பிட்ட ஐந்து ராசிகள் அதிர்ஷ்டம் பெறப்போகின்றனர். மிதுனம், இலக்குகளை நோக்கி தடையில்லாமல் பயணிப்பீர்கள். புதிய வெற்றிகளைப் பெறுவீர்கள். வெகு நாட்களாக வாங்கிவிட்டு திரும்ப கிடைக்காமல் இருந்த பணம் கிடைக்கும். எந்த விஷயத்திலும் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தொழிலில் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் லாபம் ஈட்டலாம். கடகம், தொழிலில் புதியவர்களின் நட்புகள் கிடைக்கும். அதனால் வாய்ப்புகள் உண்டாகும். ஆகையால் மிதமிஞ்சிய லாபம் கிடைப்பது உறுதி. வேலைக்குண்டான முயற்சிகள் நிறைவேறும். கன்னி, அவசர முடிவுகளை எடுக்காமல் இருக்கலாம். தொழிலில் சிக்கல்கள் சரியாகும். எதிரிகளின் பலம் குறையும். ஆரோக்கிய அக்கறை தேவை. விருச்சிகம், பணியிடத்தில் மேல் அலுவலர்களின் ஆதரவு கிட்டும். தொழில் செய்பவர்களுக்கு சரியாக திட்டமிட்டு உயர்ந்தால் நல்ல லாபம் கிடைப்பது உறுதி. வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். செலவீனத்தை ஆராய்ந்து பார்க்காமல் இருந்தால் சம்பாதித்து மொத்தத்தையும் இழந்துவிட வாய்ப்புள்ளது. தனுசு, நன்மை உண்டாகும். பணியிடத்தில் இழந்த மரியாதையை பெறுவர். வணிகர்களுக்கு கிடைக்காத ஒப்பந்தங்கள் எல்லாம் கைவசம் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். பொதுவெளியில் எதிரியாக பார்த்தவர்கள் உங்களிடம் வந்து நட்பு பாராட்டுவார்கள்.